யாழ்ப்பாணம் வேலணையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மாலதி அருணாசலம் அவர்கள் 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அருணாசலம் கனகாம்பிகை தம்பதிகளின் அன்பு புத்திரியும் ஜெயமலர், மைதிலி, மனோரமா, மகபதி, மஞ்சுளா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் தியாகலிங்கம், டாக்டர் அருளேந்திரன், குஹானந்தன், விஜிதா, ஸ்ரீரங்கநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆரணி, தியா சாயணி, மயூர சாகித்யன், கிருஷ்ணவி, சங்கவி, வைஷ்ணவி, விஷ்ணவி ஆகியோரின் அன்பு சித்தியும் லுக்ஷியா, டினுஜன், பவனிகா ஆகியோரின் அன்பு அத்தையும் ஜெனுசன், நந்தகிஷோர், பிரதாயினி ஆகியோரது அன்பு பிரியம்மாவும் சேந்தன், கபிலன் ஆகியோரது அன்பு மாமியும் தன்மயி, தெய்வீகன், காவியன், ஆத்மன் ஆகியோரது அன்பு பேத்தியும் தவமணி தேவி, காலம் சென்ற கனகராஜா, காலம் சென்றவர்களான கந்தையா, சாமிநாதன், திருநாவுக்கரசு ஆகியோரின் அன்பு பராமகளும் காலம் சென்ற வரதலிங்கம் மற்றும் சரஸ்வதி, காலம் சென்றவர்களான ராசம்மா, மீனாட்சி, வாலாம்பிகை மற்றும் விசாலாட்சி ஆகியோரின் அன்பு மருமகளும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.